இன்றைக்கி வந்து புதன்கிழமை 6ஆம் தேதி ஆகஸ்ட்டு. பாருங்கள், இப்போ 2 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சுது. இந்த இடத்த வந்து அப்படியே நம்ம இந்த பெண்டு போட்டதே அங்கே வந்து கொஞ்சம் அப்படியே பள்ளம் விழுது. அதே மாதிரி இந்த பக்கமும் பள்ளம் விழுது. இதே மாதிரி வந்து நீட்டாக வந்து பள்ளம் விழுறதால எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபண்டு யாரெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறீங்களோ அவங்களாம் கொஞ்சம் திறந்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், அப்படியே பள்ளம் மழையில் வந்து சரிஞ்சு விழுந்துட்டே இருக்குது. அது சரிஞ்சு விழுறதால கொஞ்சம் பாருங்கள் கீழே விழுது. மறுபடியும் நாம் வந்து இந்த பள்ளத்தை விழுறதால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ இதை நம்ம கட்டுக்கல்லி வச்சு உடனடியாக அதை வந்து நம்ம ரெப்பிடணும். அதனால் கொஞ்சம் யாரெல்லாம் நிதி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ இப்போ கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இப்போ உடனே கொடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா எங்களுக்கெல்லாம் டபுள் வேலை ஆகிடும். ஏன்னா இப்போ இந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் யாரெல்லாம் ஃபண்டு கொடுக்கணும்னு நினைக்கிறோம் கொடுத்துருங்க. நன்றி.